சிறு கிராமமான பொன்னம்பட்டியில் ஒரு பெரிய பிரச்சனை. ஊரிலுள்ள இளைஞர்களும் முதியவர்களும் ஒருவரோடு ஒருவர் பேசாமல் இருந்தனர். இளைஞர்கள் மொபைல் போனில் தொடர்ந்து ஆழ்ந்திருந்தனர். முதியவர்கள் இந்த இளைஞர்கள் கிராமத்தை விட்டு வெளியேறிப் போவார்கள் என்று கவலைப்பட்டனர். ஒரு நாள் ஊரின் பள்ளி ஆசிரியர் ஒரு யோசனை சொன்னார். ஒரு கிரிக்கெட் போட்டி நடத்துவோம். ஒரு அணியில் இளைஞர்கள், மறு அணியில் முதியவர்கள் என்றார். முதலில் இருவரும் ஏற்க மறுத்தனர். இது என்ன வேடிக்கை என்றனர். ஆசிரியரின் வற்புறுத்தல் காரணமாக முன்னெடுத்துச் சென்றது. போட்டி நாள் வந்தது. முதியவர்கள் அணி வெள்ளை டி சேட்டும் இளைஞர்கள் அணி நீல டிசேட்டும் அணிந்தனர். ஊர் மக்கள் அனைவரும் வந்து கூடினர். முதல் பந்து வீசப்பட்டது. 70 வயது முதியவர் ஒருவர் பந்து வீச 18 வயது இளைஞன் ஒருவர் அடித்தார். ஆனால் ஒரு அதிசயம் நடந்தது. வயதானவர்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தனர். இளைஞர்கள் ஆச்சரியத்தில் மூழ்கினர். தவறான முடிவுகளுக்கு சண்டை இல்லை. சிரிப்பும் மகிழ்ச்சியும் நிரம்பியது. இளைஞர்கள் அணி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஆனால் உண்மையான வெற்றி வேறு இடத்தில் இருந்தது. வயதானவர்களும் இளைஞர்களும் ஒன்றாக சேர்ந்து பேசினர், சிரித்தனர். கிராமத்து விளையாட்டு மைதானம் மீண்டும் உயிர் பெற்றது. அன்று முதல் வாரம் இருமுறை கிரிக்கெட் போட்டி நடக்கும். இளைஞர்கள் முதியவர்களிடம் கிராமத்து வரலாற்றை கேட்டனர். முதியவர்கள் இளைஞர்களிடம் புதிய தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டனர். ஊர் முழுவதும் ஒற்றுமை நிலவியது.